இப்போ அடுத்து ரெண்டாவது எக்ஸ்பெரிமெண்ட்.
அதை நான் எடுத்துக்கிறேன்.
ரெண்டாவது எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு வந்து லேப்ஸ் ஸ்டூடெண்ட் ஓப்பன் பண்ணுறேன்.
எது சார்?
லேப்ஸ் ஸ்டூடெண்ட்டில் two point one lab two point one open பண்ணிவிட்டு சிமுலேட்டர் டாட் விஐ,
ஒன் சைடு ஓகேவா?
அதுக்கப்புறம் இதை இக்னோர் கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் டாப் ரிசீவர், டாப் டிரான்ஸ்மிட்டர் இந்த மூணுத்தையும் ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும்.
அட்டண்டன்ஸ் நோட் எடுத்து வந்துருக்கீங்களா?
அதில் சிமுலேட்டர் விஐக்குள்ளே போயிட்டு சிமுலேட்டர் விஐயில் இப்போ வந்து
Okay sir, thank you. வந்துட்டேன் சார்.
இதில் வந்து மாடுலேஷன் டைப் அதெல்லாம் அவங்க மாற்ற சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம மாற்றிக்கணும். அப்படி எதுவுமே சொல்லலை, வெறுமனே மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம அப்படியே வந்து நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இங்கே ஃபில்டர் பேராமீட்டர் வந்து ஸ்டார்டிங்கில் பாயிண்ட் டூ வைக்கிறேன். பாயிண்ட் டூ வச்சுட்டு இங்கே வந்து நாய்ஸ் பவர் வந்து நம்ம மாற்றினாலும் மாற்றலாம், மாற்றலனாலும் விட்டுறலாம். ஸோ அப்படியே ரன் கொடுக்குறேன். எனக்கு வந்து இங்கே நாலு பாயிண்ட் வருது. ஸோ ஐ டயக்ராம் பார்க்குறேன். ஐ டயக்ராம் வந்து இப்படி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு நான் ஃபில்டர் பேராமீட்டரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன். பாயிண்ட் டூலேருந்து பாயிண்ட் ஃபைவ்க்கு இன்க்ரீஸ் பண்ணுறேன். பாயிண்ட் ஃபைவ்ல இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ரன் பண்ணுறேன். ரன் பண்ணும்போது எனக்கு ஐ ஓப்பன் ஆகுது, அதாவது டிஸ்டார்ஷனும் கம்மியாகுது. அப்புறம் இந்த ஃபில்டர் பேராமீட்டரை பாயிண்ட் ஃபைவ்லேருந்து பாயிண்ட் சிக்ஸுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறேன். மறுபடியும் ரன் பண்ணுறேன். ஐ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் ஆகுது. நெக்ஸ்ட் நான் பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து பாயிண்ட் எயிட்டுக்கு மாற்றுறேன். பாயிண்ட் எயிட்டுக்கு மாற்றிட்டு மறுபடியும் ரன் பண்ணுறேன். ரன் பண்ணால் இன்னும் கொஞ்சம் எனக்கு ஓப்பன் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம இந்த நாலுத்துக்குமே வந்து S N R value, frequency offset value, அது கூட சேர்த்து estimated offset estimated offset value, இது மூணுத்தையும் வந்து டேப்லேட் பண்ணால் செகண்ட் எக்ஸ்பெரிமெண்ட் முடிஞ்சிருச்சு.